Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஊறுகாய் ரெசிபி தாங்க செய்ய போறோம். என் கையில இருக்கிறது வந்து மா இஞ்சின்னு சொல்லுவாங்க. இது பாக்குறதுக்கு மஞ்சள் மாதிரியும் இருக்கும், இஞ்சி மாதிரியும் இருக்கும். ஆனா இது வந்து கிள்ளிட்டு மோந்து பார்த்தோம்னா நல்லா மாங்காய் ஸ்மெல் அடிக்குங்க. இது வந்து காரம் இருக்காது. இது வந்து இஞ்சி வந்து ஊறுகாய் செஞ்சோம்னா ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். உடம்புக்கு வந்து மித்த ஊறுகாய் கூட சேராம போயிடும். ஆனா இந்த மா இஞ்சி ஊறுகாய் செஞ்சோம்னா ரொம்பவுமே உடம்புக்கும் வயிற்றுக்கும் நல்லதுங்க. இதை வந்து ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும் இந்த மா இஞ்சி ஊறுகாய். ஊறுகாய்க்கு செய்யற செய்முறை வந்து கொஞ்சமே வித்தியாசமா இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. நம்ம வந்து எலுமிச்சம்பழம் மாங்காயில எல்லாம் செய்வோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இல்லாம இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டா வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இஞ்சியை வந்து நல்லா இந்த கத்தியில் வச்சு நம்ம வந்து அந்த மேல உள்ள தோல்களை பூரா நம்ம சீவி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இந்த தோல் தேவையில்லை. இஞ்சி எப்பவுமே தோல் நல்லா சீவிடுங்க. இது போல நல்லா சீவி எடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து துருவ ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இப்போ ஒரு பீஸ் மட்டும் உங்ககிட்ட துருவி காட்டுறேன் பாருங்க. நான் எல்லாமே துருவி வச்சுட்டேன். நான் வந்து 1.5 கிலோ அளவுக்கு வந்து மா இஞ்சி எடுத்திருக்கேன். அதனால வந்து முன்னாடியே துருவி வச்சுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு சின்ன கண்ணுல வந்து நம்ம துருவி வச்சுக்கலாம். அப்பதான் நமக்கு வந்து வெந்து வரதுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப வந்து கடாய் சூடானதுமே வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம 1.5 கிலோ எடுத்துருக்கிறங்காட்டி நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்காவது வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு செவந்ததுமே நம்ம வந்து எடுத்துட்டு இதை வந்து பவுடரா அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கலாம். பாருங்க, எல்லாமே துருவி வச்சிருக்கோம். இப்போ கடாயில வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு, ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது. நம்மளுக்கு வந்து இதுலயே ஓரளவுக்கு எண்ணெய் சூடானதுமே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சூடாகட்டும். இது சூடானதுமே இந்த மா இஞ்சி நம்ம வந்து துருவி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இதுலயே சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஊத்தி செய்யறப்ப நமக்கு வந்து நல்லா வெந்து வரணுங்க இந்த இஞ்சி வந்து. இப்போ இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா அந்த மஞ்சத்தூள்லையும் பெருங்காயத்தூள்லையும் நல்லா ஏகத்துக்குமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த வாசனை வந்து நல்லா உள்ள இறங்கிக்கும். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுட்டோம். நம்ம வந்து இந்த இஞ்சிக்கு வந்து நான் வந்து 1.5 கிலோ எடுத்துருக்கிறங்காட்டி 3 எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கங்க. ஏன்னா புளி தான் இதுக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். ஏன்னா இந்த இஞ்சி வந்து காரத்தன்மை இருக்காது. அதனால வந்து புளி எடுத்துக்கங்க. புளி ரொம்பவுமே சேர்த்துக்கங்க. நல்லா திக்கா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கலந்ததுமே கல்லுப்பு தாங்க சேர்த்துக்கணும். நீங்க வந்து தூள் உப்பு சேர்த்துக்க வேண்டாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுலயே வந்து புளி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, நல்லா திக்கா கரைச்சி வச்ச புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதுலயே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய்க்கெல்லாம் வந்து நம்ம வந்து உப்புலயே ஊற வைப்போம். அந்த அளவுக்கெல்லாம் இல்லைங்க. இது வந்து உடனே டக்குன்னு வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவுமே செய்யறது வந்து ஈஸி தாங்க. இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த புளி தண்ணி இருந்ததுன்னா தெளிச்சு விட்டு கூட வேக வச்சுக்கலாம். ஆனா இந்த இஞ்சி வந்து புளி தண்ணியில தாங்க வேகணும். இப்ப பாருங்க, நல்லா ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த இஞ்சி வேகறதுக்கு இன்னும் கொஞ்சம் நார்மல் தண்ணியும் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்க போறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இந்த இஞ்சி வந்து லைட்டா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு இப்ப பாருங்க, நான் வந்து மிளகாய் தூள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கார விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு 3 ஸ்பூனுக்கு மேல நான் போடுறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையும் போகணும். நம்மளுக்கு வந்து இஞ்சியும் நல்லா வெந்து வரணும். நம்மளுக்கு வந்து ஊத்தி இருக்கிற அந்த 1/4 லிட்டர் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது பாத்தீங்களா? அப்பதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவம்னு நம்ம சொல்றது. இப்ப பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்ப இதுல வந்து வெந்தயம் வந்து நல்லா பவுடரா அரைச்சு வச்சிருக்கோம். அதை வந்து இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சிம்மிலேயே வேக வச்சிடலாங்க. ஏன்னா ரொம்பவும் தீ வேகமா வச்சோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிச்சிரும். இப்ப பாருங்க, நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இருக்குது பாத்தீங்களா, அது சேர்த்துக்கிறேங்க. இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கிறப்ப இன்னமும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலா இருக்கும். இப்ப பாருங்க, இதையும் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இந்த பாத்திரம் வந்து நான் வந்து லேசான பாத்திரமா வச்சிருக்கிறேங்க. அடிகனமான பாத்திரம் வைக்கல. அதனால வந்து நான் வந்து இன்னொரு இரும்பு கடாய் இருக்குது, அதுக்கு வந்து நான் வந்து மாத்திக்க போறேங்க. ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா ஊறுகாய் வந்து வாசம் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால வந்து இன்னொரு கடாய்க்கு மாத்திட்டேன் பாருங்க. இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப நம்ம சேர்த்திருக்கிற எண்ணெய் எல்லாமே நல்லா வெந்து பிரிஞ்சு வரணுங்க. பிரிஞ்சு வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஊறுகாய் வந்து முழுசா தயாராயிருச்சுங்க. கல்யாண வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வைப்பாங்க, ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியா வைப்பாங்க. ஆனா இதை நம்ம வீட்டுல தாராளமா சப்பாத்தி, இட்லி, தோசை கூட தொட்டு சாப்பிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குதுங்க. இப்ப பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு ஓரங்கள்ல வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கம கமன்னு மணக்க மணக்க maa inji oorugai ரெடி ஆயிருச்சுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா கம கமன்னு மணத்தோட maa inji oorugai வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டுல எப்படி இந்த ஊறுகாய் டேஸ்ட் இருக்குமோ அதே போல நம்ம வந்து செஞ்சிருக்கிறோங்க. இப்ப இதை டேஸ்ட் பாத்திரலாங்க. ரொம்பவுமே சூப்பரா வந்திருக்குதுங்க. நமக்கு புளித்தண்ணி சேர்த்திருக்கிறோம் பாத்தீங்களா, இது நல்லா அந்த இஞ்சி வந்து அந்த புளித்தண்ணிலே நல்லா வெந்து வரணுங்க. வெந்து வந்ததுக்கு அப்புறம் தண்ணி ஃபுல்லா சுண்டி நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும் பாத்தீங்களா, அதுதான் கரெக்டான பக்குவங்க. எண்ணெய் நல்லா ஃபுல்லா பிரிஞ்சு வர்றப்ப நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டில்ல வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்க. 2 மாசம் வரைக்கும் வந்து இது ஒன்றும் ஆகாதுங்க. ரொம்பவுமே உடம்புக்கு குளிர்ச்சியான maa inji oorugai செஞ்சு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.